கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்தகுரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே.
பரம ஆனந்தத்தையும் பக்தியையும் தந்திடும் முருகப்பெருமான் மற்றும் அவருடன் இணைந்திருக்கும் சஸ்தி திருவிழா பற்றி. சஸ்தி என்றால் ஆறாம் நாள் என்று பொருள்.
தொடர்ந்து ஆறு நாட்கள். முதல் நாள் வெற்றிவேர் சாத்தி, இரண்டாம் திருநாள் சிகப்பு சாத்தி. வெற்றிவேர் சாத்தி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா சுப்பிரமணிய சுரூபம், சிவப்பு சாத்தி பார்த்தீங்கன்னா சிவஸ்வரூபம், மூணாம் நாள் வெள்ளை சாத்தி பிரம்மஸ்வரூபம், நாலாவது நாள் பச்சை சாத்தி மகாவிஷ்ணுவுடைய சுரூபம். முருகப்பெருமான் தனக்குள்ள சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளும் அடக்கிய சுரூபமாக முருகப்பெருமான் விளங்குறாரு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சான்று. அந்த சான்றுடைய பூஜையாக தான் நம்ம அந்த மும்மூர்த்தி சுரூபமாக ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு சாத்தி மூலியமாக சுவாமியை வந்து நம்ம பொதுமக்களுக்கு எல்லாம் தரிசனம் பண்ணக்கூடிய இதை தரோம்.
இது ஒவ்வொரு மாதமும் வரும் சுக்லபட்ச சஸ்தியிலும் கொண்டாடப்படும் ஒரு புனித நாள்.
குமரனுக்கு, மணாளனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் கந்தனுக்கு.
ஆனால் அதில் முக்கியமானது kandha sasti. அது தீயை வென்ற நன்னாளாகும். புராணங்களில் கூறப்படுவது போல் அசுரர்களால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் சிவபெருமானிடம் அருள் பெற்று பார்வதி தேவியின் திவ்ய சக்தியிலிருந்து முருகப்பெருமான் அவதரிக்கிறார். அந்த மகாவீரன் சூரபத்மனைக் கொன்று தர்மம் மீண்டும் நிலைநாட்டிய நாள் அதுவே kandha sasti.
அதாவது சஷ்டி விரதம் நான் க- கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் மேலே இருக்கேன். ஆனால் நான் நினச்சது நடந்துன்னு தான் இருக்கேன், குறைன்றதே இல்லை. எங்களுக்கு குறையே கிடையாது. நடக்கும், இன்னும் நினச்சதெல்லாம் நடக்கும். பொறுமையான் இருக்கும், அவ்வளோதான். இதுவரையில் எங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருக்கு, பேரன் பேத்தி எடுத்து இப்போ அவங்களுக்கு நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து ஆறு நாட்கள் தியானம், பக்தி பாடல்கள் மற்றும் சூர சம்ஹாரம் நாடகத்தை பார்ப்பது வழக்கம். முருகனின் வெற்றிவேல் வேல்முருகா எனும் நாமம் ஒலி முழங்கும்போது நெஞ்சம் நிறையும் ஆனந்தம் வர்ணிக்க முடியாது. முருகன் என்பது வெறும் கடவுள் அல்ல, அவர் அறிவின், வீரத்தின், அன்பின் மற்றும் அழகின் வடிவம். அவர்தான் நம் மனதிலுள்ள இருள் நீக்கி வழிகாட்டும் தெய்வீக ஒளி.
சஸ்தி நாட்களில் முருகனை நினைத்து விரதம் இருப்பது மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் தருகிறது.
ரொம்ப சுத்தபத்தமாக ரொம்ப கடுமையாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுடைய விரதமும் ஒவ்வொரு முறையில் மாறும். ஏன்னா சில பேர் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பட்னியாக இருப்பாங்க. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இந்த ஆறு நாள் பட்னி இருந்து ஏழாம் நாள் கல்யாணம் முடிச்சு தான் இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணுவாங்க. அதனால் அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, அதுக்கப்புறம் கிருமிகளானது அழியும். அதனால் வந்து குழந்தை பேர் உண்டாகும் அப்படிங்கிறது நம்ம அறிவியல் பூர்வமாகவும் உணர்ந்த உண்மை. ஏன்னா இன்னுமே நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருந்து குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்கு. இன்னொரு ஒரு விரதம் அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பேர் எப்படின்னு எப்படி இருப்பாங்கன்னு சொல்லியாச்சுன்னா மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டு பச்சரிசி புட்டு இந்த மாதிரி உப்பு புளி காரம் இது எதுவுமே சேர்க்காம அப்படி ஒரு விரதம் இருக்குது. இன்னொருத்தவங்க பால் விரதம்னு சொல்லிட்டு வெறும் பால் மட்டுமே சாப்பிட்ட விரதம் இருக்கிறது பால் விரதம்னு பேர். இளநீ சாப்பிட்டு இருக்கிறது இளநீ விரதம் அப்படின்னு. ஏன்னா காலிலேருந்து எதுவும் சாப்பிட மாட்டாங்க. முத நாள் அன்னைக்கு சுவாமி முன்னால கொண்டு போய் வச்சு ஒரு இளநீ எடுத்து நைவேத்தியம் பண்ணி சாயங்காலம் சாப்பிட்றது. ரெண்டாவது நாள் ஒரு இளநீ, அப்படி அந்த நாளுடைய முடிவில் இளநீ கொடுக்கிறது இளநீ விரதம். இன்னொன்று மிளகு விரதம் அப்படிங்கிறது இருக்கிறதுலே கடுமையான விரதம் இந்த மிளகு விரதம் தான். இந்த மிளகு விரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா நம்மளுடைய சஷ்டி ஒன்றாம் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு மிளகு விரதம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா முதல் நாள் அன்னைக்கு ஆறு மிளகு, ரெண்டாவது நாள் அஞ்சு, மூணாவது நாள் நாலு, நாலாவது நாள் மூணு, அஞ்சாவது நாள் ரெண்டு, ஆறாவது நாள் ஒரு மிளகு வச்சு விரதம் இருந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதை மட்டும் சாப்பிடுவாங்க. அதோட ரொம்ப முக்கியமானது, இவ்வளோ விரதம் இருந்தால் தான் அந்த பலன்கள்லாம் கிடைக்குமான்னா அப்படின்னு கிடையாது. நம்ம மனசுத்தத்தோட சுவாமியை வழிபாடு பண்ணாவே அந்த பலன்கள் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதனால் ரொம்பவும் உடம்பை வருத்திக்க வேண்டாம். அவங்கவுங்களுடைய உடல் உடலுடைய பலமும் பலவீனமும் அவங்கவுங்க தெரியணும். தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி விரதம் இருக்கணும்.
அந்த ஆறு நாட்களில் ஒருவரின் மனமும் ஆன்மாவும் சுத்தமடைகிறது எனும் நம்பிக்கை நிலவுகிறது. இந்த சஸ்தி நன்னாளில் நாம் அனைவரும் முருகப்பெருமானை வணங்கி அவர் அருளால் நம் வாழ்க்கையில் வெற்றி, சுகம் மற்றும் அமைதி நிலைக்கட்டும். வெற்றிவேல் வேல்முருகா.
கந்தாச்சரணம் ஸ்கந்தாச்சரணம் சரவண பவ குஹாச்சரணம் சரணம் குரு குஹாச்சரணம் குரு பராச்சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடவே ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர்.